பின்னால் அமர்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் திரு மரியாதைக்குரிய வானதி சீனிவாசன் போன தேர்தல் வீடு வீடா போய் அம்மா அம்மா இங்க பாருங்கம்மா தேர்தல் அறிக்கையில கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வந்த மோடிக்கு ஓட்டு போடுங்க அண்ணாமலை எக்ஸ் ஆபீசர் இதே அரசு விதியில மோடியை ஏத்தி வச்சுக்கிட்டு இதோ கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வந்த ஐயா மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டியா இல்லையா எல்லாத்துக்கும் ஆதார் கட்ட டாய்லெட் போறதுக்கு ஆதார் கட்ட தாலி வாங்குறதுக்கு ஆதார் கட்ட பொட்டு வைக்கிறதுக்கு ஆதாரம் கட்ட சீல வாங்குறதுக்கு ஆதாரம் கட்டையில டிஜிட்டல் இந்தியா தானே

தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் நிதி பகிர்வு மற்றும் நாம் திட்டமிட்டு செயல்படுத்துகிற திட்டங்களுக்கு ஒப்புதல் மறுக்கிற அந்த வன்கொடுமையான செயலை கண்டித்து நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்துடைய தலைவர் பெரும் மரியாதைக்குரிய மாநாள் அமைச்சர் எங்கள் ஆர் உயிர் அண்ணன் தேர்தல் பொறுப்பாளர் அண்ணன் செந்திரபாலாஜி அவர்களுக்கும் இதை வழிநடத்துகிற மாவட்ட கழகத்தின் செயலாளர்களுக்கும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியுடைய தலைவர்களுக்கும் நேற்று மாலை

இந்த மோடி அரசு நிதி கொடுக்கவில்லை ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல கோயம்புத்தூருக்கு பூந்தமல்லியிலிருந்து சென்னை சென்டல் வரை ஏற்றப்பட்ட போட்டு முடித்து காட்டியவர் எங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்ப ஏன் அவன் ஓரியாடுறோம் எதுக்கு ஓரையாடுறோம்னா இந்த மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ரெண்டு பிரிவு இருக்கு பஸ் வர்றதுக்கு மோடி கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்ல ரோடு வர்றதுக்கு மோடி கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை போலீஸ்கார போலீஸ்காருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு மோடி கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் விமான நிலையத்தை விரிவாக்க வேண்டும் என்றால் ஒன்றிய அரசும் கேட்க வேண்டும் ரயில்வே விட வேண்டும் என்றால் ஒன்றிய அரசன் கேட்க வேண்டும் அப்படித்தான் கோயம்புத்தூர் வளர்கிற இந்த நகரத்திற்கு உக்கோடத்திலிருந்து மண்முச்சம்பட்டிக்கும் உக்கோடத்திலிருந்து நீலாம்பூருக்கும் உக்கோடத்திலிருந்து சரவணம்பட்டிக்கும் உக்கோடத்திலிருந்து மேட்டுப்பாளம் சாலைக்கும் எங்களுக்கு திட்டம் வேண்டும் என்று நாம் கேட்டோம் நாம் கேட்டோம் அவர்களும் சரி என்று ஒத்துக்கொண்டார்கள் இதை விட வெக்கம் கட்ட மான கேடு என்னவென்றால் பின்னால் அமர்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் பெரும் மரியாதைக்குரிய வானதி சீனிவாசன் போன தேர்தல் வீடு வீடா போய் அம்மா அம்மா இங்க பாருங்கம்மா தேர்தல் அறிக்கையில கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வந்த மோடிக்கு ஓட்டு போடுங்கம்மா வீடு வீடா பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா போன தேர்தல்ல பெரு மரியாதைக்குரிய அண்ணாமலை இஎஸ்எக்ஸ் எக்ஸ் ஆஃபீஸ் சார் பாராமண தேர்ன்னு சொன்னாரு இதே ஆரசுவர விதியில மோடியை ஏத்தி வச்சுக்கிட்டு இதோ கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வந்த ஐயா மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டியா இல்லையா அப்ப உனக்கு வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இருந்தா என்ன பண்ணிருக்கணும் திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்துருக்கணும் பராமரி உறுப்பினர் பேச போது சொன்னார் அல்லவா நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட சூரத் நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட ஆக்ரா நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட பாட்னா நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட எத்தனையோ நகரங்களுக்கு கொடுத்துட்ட ஆனா எனக்கு என்ன அளவீடு வைக்கிற நீ வின்னா இருபது லட்சம் தானலைங்கிறேன் எல்லாத்துக்கும் ஆதார் கட்ட டாய்லெட் போறதுக்கு ஆதார் கட்ட தாலி வாங்குறதுக்கு ஆதார் கட்ட பொட்டு வைக்கிறதுக்கு ஆதாரம் கட்ட சீலை வாங்குறதுக்கு ஆதாரம் கட்டல டிஜிட்டல் இந்தியா தான இந்தியா தானே டிஜிட்டல் இந்தியால இன்றைய மதிப்பு கோவை மாநகராட்சியுடைய மக்கள் தொகை முப்பத்தி நான்கு லட்சம் இதை வெளியிட்டது இந்தியாவுடைய புள்ளி உரத்துறை அமைச்சர் ஒன்னு ஒன்னுடைய புள்ளி உரத்தை நம்பு இல்ல எங்க புள்ளி உரத்தை நம்பு நாங்க கேட்பது எங்கள் மக்கள் தொகை இது கோவைக்கு மட்டும் பயன்பட போறது இல்ல கோயம்புத்தூர் இருந்து கோயம்புத்திற்கு வருவாங்க கோயம்புத்தூர் வருவாங்க திருப்பூர் கோயம்புத்தூர் வருவாங்க தமிழ்நாட்டில் இரண்டாவது தலைநகராக உயர்ந்திருக்கிற எங்க காஞ்சிமா நதி பெற்றடுத்த எங்கள் நொய்யலுடைய தாயிடமா இருக்கக்கூடிய இந்த கோவையின் கோயம்புத்தூருக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இந்த மெட்ரோ தேவைப்படுது அதனாலதான் நிதி அப்புறம் கொடுக்கலாம் நிதி அப்புறம் கொடு நிதி நீ கொடுக்காட்டானு எங்கள் முதலமைச்சர் அதை நடைமுறைப்படுத்துவார் இந்த மக்கள் அள்ளி கொடுப்பார்கள் கிள்ளி கொடுக்க மாட்டார்கள் நடைமுறைப்படுத்துவார் முதலில் பிரின்சிபல் அப்ரூவல் திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்கிறான் நேற்று வந்தவர் பேசியிருக்காரு நான் எனக்கு தமிழ் படிக்காத வருத்தமா இருக்குன்னு நீங்க தமிழ் படிச்சிருந்தீங்கன்னா மாண்புமிகு பிரதம அமைச்சர்களே நீங்க தமிழ் படிச்சிருந்தீங்கன்னா வெக்கம் மானம் சூடு சுவரண கோபம் இதெல்லாம் வந்திருக்கும் அறமும் வந்திருக்கும் ஏன்னா எங்க தமிழ் எங்களுக்கு கத்துக்கொடுக்கறது உயிரே போனாலும் மானம் பெருசுடானு எங்களுக்கு கொடுக்குது ஏண்ட அடுத்த நாள் கோயம்புத்தூருக்கு போக போறோம் ஊருக்காரங்க கழுவி கழுவி ஊத்துவாங்க திட்டுவாங்க இப்ப உப்புதல் குடுத்துட்டோம்னா உங்களுக்கு வெக்கமான சூடு வந்திருக்கும் நீங்கள் தமிழ் படிக்கவில்லை அதனால தான் சூதும் வன்மமும் உங்களுக்கு வந்திருக்கிறது எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் உயிரவனே படைத்தாள் என்றாலும் அவை பாட்டி கேள்வி கேட்ட தமிழ் எங்கள் தமிழ் சிவனே வடிவில் நக்கீரனுக்கு விடை கொடுத்த தமிழ் எங்கள் தமிழ் ஏக இறைவனை மண்டிட்டு தொழுகிற போது அல்லா என்கிற தமிழ் சொல்லை இந்த ஊருக்கு கொடுத்தது எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் தான் வீரமா கோப்பும் வந்து உலகில் எத்தனையோ மதங்கள் இருந்தாலும் நாங்கள் தமிழை கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறோம் என்று மதம் பரப்ப வந்தவர்கள் எல்லாம் தமிழர்களாய் மாற்றிய தமிழ் எங்கள் தமிழ் எங்க தமிழை படிச்சிருந்தீங்கன்னா எங்க தமிழ் சொன்னது யாதும் ஊரே யாவரும் கேள்வி உங்களை மாதிரி பாட்னாக்காரனுக்கு ரெண்டு கண்ணு ரெண்டு கையி தமிழ்நாட்டுக்காரனுக்கு ஒண்ணு இல்லைன்னு வன்மமும் சூதும் வந்திருக்காது மிஸ்டர் லாபுல் ரவுடி நரேந்திர மோடி அவர்களே உங்களுக்கு வந்திருக்காது உங்களுக்கு வந்திருக்காது நாங்கள் இப்போதும் கேட்கிறோம் பணம் நீங்க கொடுக்க பணம் எங்களுக்கு தேவையில்லை இதே நிர்வாகி தரமா சொன்னாங்க ஜிஎஸ்டி நிதியை பீகாருக்கு கொடுக்குறீங்க யூபிக்கு கொடுக்குறீங்க ஏன் எங்களுக்கு கொடுக்க கேக்குறீங்க அப்படின்னு இந்த ஃபிரெஷ் கிரப்ல வந்துட்டு கோயம்புத்தூர் தான் அதிக ஜிஎஸ்டி கேட்டது நீங்க எப்படிங்க ராமநாதபுரத்துக்கு சிவகங்கைக்கு திட்டங்களை கொடுக்கலாம் கேட்டாங்க இப்ப கேக்குற நிர்வாட்சி தானம் அவர்களே புள்ளி புள்ளி அக்கரகார்த்து மரியாதைக்குரிய நிர்ப்பாச்சி தான அவர்களை அந்த ஜிஎஸ்டி கோயம்புத்தூர் கொட்டி கொடுக்குதுல இந்தியாவுடைய தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டரா இருக்குல்ல முட்டை உற்பத்தியுடைய தலைநகரா இருக்க நாமக்கலுக்கு தொடர்பா இருக்கல மஞ்சள் உற்பத்தியுடைய தலைநகரா இருக்கக்கூடிய ஈரோட்டுக்கு தொடர்பா இருக்கல இங்க கிளேண்டர் உற்பத்தியில் தலைநகர இருக்கக்கூடிய இங்க இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் கரூர் எங்க வளர்கிற மாநகரத்துடைய வஞ்சி மாநகரம் சேரன் செங்கூட்டனுடைய அந்த தலைநகருடைய தாய்நகரா கோவை இருக்கல இந்த வளர்கிற நகரத்திற்கு நீ பணத்தை கொடுக்காத பணம் எங்களுக்கு தெரியும் பணத்தில் இருப்பது காஞ்சி நோட்டா வேண்டுமென இருக்கலாம் அதில் எங்க ரத்தமும் சதையும் தொங்கி இருக்கிறது தமிழர்கள் நாங்கள் அதை நாங்கள் உறுதியாக ஒரு நாள் தமிழர்கள் இந்தியாவுடைய நோட்டை அச்சடிக்கிற அதிகாரத்துக்கு போவார்கள் அப்போது எங்களை நாங்க அச்சடித்துக் கொள்ளுவோம் இப்போது திட்டத்துக்கு அப்ரூவல் குடு திட்டத்துக்கு அப்ரூவ் கொடு நீனே கொடுத்த திட்டத்திற்கு நீனே मारறங்கிறது எங்க ஊர் வழக்கு பேரு முள்ளமாரி மிஸ்டர் முள்ளமாரி தனம் செய்கிற நரேந்திர மோடி அவர்களே திட்டத்துக்கு ஒப்புதல் கொடு ஒப்புதல் கொடுங்கள் நன்றி வணக்கம் মিল்கி மிஸ்ட் இத இத மட்டும் தான் பன்னேனா only milky தமிழ் முதல் மொபைல் பத்திரிகை